Hello D R G family, biryani சாப்பிட்றதுக்காக அடிக்கடி ஹோட்டல் போகிறீங்களா? நீங்கள் வீட்டில் ஒரு டைம் இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள், ஹோட்டல் போகிறதே மறந்துடுவீங்க. இன்றைக்கி சமையலில் நம்ம ஸ்டைலில் ஒரு சிக்கன் பிரியாணி பார்த்துருவோமா? தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். சிக்கன் ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். இஞ்சி நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். பூண்டு நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏழு வெங்காயம், நாலு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் கட் பண்ணுவேன். கட்டிங்க்கு ஈஸியாக இருக்குன்றது தான், வேறு ஒன்றும் இல்லை. நாலு தக்காளியை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு, புதினா ஒரு கைப்பிடிக்கு மேலே கொஞ்சம் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ரைஸு ஒன்றே கால் கிலோ இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், ஒன்றே கால் கிலோ. ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க இன்றைக்கி வீட்டுக்கு, அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் அரிசி சேர்த்தி போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. அஞ்சு வரமிளகா, நாலு பீஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு அன்னாச்சி பூ, கல்பாசி கொஞ்சம், ரெண்டு பிரியாணி இலை, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு எட்டு லவங்கம். இது எல்லாத்தையுமே சேர்த்து வறுத்து அரைச்சிப்போம். நம்ம மசாலா எதுவுமே வெளியிருந்து வாங்க போகிறதில்ல, நம்மளே தான் செய்ய போகிறோம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டுருங்க. ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்தி நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருங்க. அடுத்து தாளிப்புக்கு இரநூத்தம்பது எம்எல் ஆயில் சேர்த்திப்போம். நான் இங்கே ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கடலை எண்ணெய் வேணும்னா கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம், அதனால் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். அடுத்து தாளிப்புக்கு ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், கொஞ்சமாக ரோஸ் இதழ், கொஞ்சமாக லவங்கம், ரெண்டு அன்னாச்சி பூ, அப்புறம் ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக சோம்பு, பிரியாணி இலை, அவ்வளோதான். ஆனியன் நான் இங்கே ஒரு நானூறு கிராம் கிட்ட வெட்டி வச்சுருக்கேன். ஆனியன் சேர்த்திப்போம். ஆனியன் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு பிரியாணி செய்யும் போது ஆனியன் வணங்காத போது எல்லாமே போட்டு செய்கிறது தான் ஸ்பாயில் ஆயிரும். ஆனியன் வணங்குற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமேட்டு ஒரு கை உப்பு, ஒன்றே கால் கிலோ எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கை அளவுக்கு, என் கை அளவுக்கு போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். ஆனியன் இன்னமும் நல்லாவே ரோஸ்ட் ஆகணும், ப்ரௌன் கலரில் வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன்ட்டு. இந்த டைமில் புதினா ஒரு கட்டு, கொஞ்சம் வணக்கிப்போம். இதை ஃப்ரை பண்ணிட்டு ஒரு கட்டு மல்லி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. அந்த புதினாவோட வாசமும் மல்லியோட வாசமும் நமக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த டைமில் கீ ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் சேர்த்திப்போம். ஆல்ரெடி இரநூத்தம்பது எம்எல் கிட்ட ஆயில் சேர்த்திருக்கோம். ஸோ கீ ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்திப்போம். டோட்டலாக முந்நூறு எம்எல் ஆச்சு ஆயில். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்திப்போம். அடுத்து அரைச்ச மசால் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் உங்களுக்கு கொஞ்சம் கசக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த எண்ணெயோடையே நம்ம ஏன் மசாலா எல்லாமே போடுறோம் அப்படின்னோம்னா உங்களுக்கு ஃபைனலாக பார்க்கும்போது கலர் நல்லாவே தரும். அரைச்ச இஞ்சி பூண்டை இந்த டைமில் சேர்த்திப்போம். மிளகாத்தூளும் பிரியாணி மசாலும் சேர்த்துன உடனே ரொம்ப நேரமும் ஃப்ரை பண்ண வேணாம். ஃப்ரை பண்ணோம்னா நமக்கு கருகிரும். கருகுனுச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட ராஸ்மல் நல்லா போகணும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், மசால் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் தக்காளி சேர்த்திப்போம். நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திப்போம். பாருங்கள், தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. நமக்கு தக்காளி ஃபுல்லாக மசிஞ்சு வரணும்லாம் அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நமக்கு கண்ணில் தக்காளி தெரியணும். ரொம்ப போட்டு கொல கொலன்னு எடுத்துடாதீங்க. நம்ம அடுத்து தயிர் வேறு சேர்த்த போகிறோம். ஸோ அதுவே புளிப்பு தரும். தக்காளி ஓரளவுக்கு வெந்துச்சுனாவே போதும். இப்போ சிக்கன் சேர்த்திப்போம். ஒன்றரை கிலோ சிக்கன். சிக்கனை இந்த மசாலோட நல்லா கோட்டாக விட்டுருவோம். ஒரு சிலர் தண்ணி ஊற்றிட்டு தான் சிக்கன் போடுவாங்க. அது ஒரு மாதிரி நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சிக்கன் வெள்ளை கலரில் இருக்கும். பீஸ் உடையக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் தான் சாப்பிட போகிறோம். ஸோ நமக்கு அந்த மாதிரிலாம் தேவையில்ல. நீங்கள் மசாலோட போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் சிக்கனுக்குள்ளே ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
அவ்வளோதான், ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தயிர் சேர்த்திப்போம். நான் இங்கே இரநூத்தம்பது எம்எல் தயிர் சேர்த்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் கணக்கு. நான் ஒன்றே கால் கிலோ ரைஸ் எடுத்ததுனால இரநூத்தம்பது எம்எல் சேர்த்திருக்கேன். இந்த டைமில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்திப்போம். தண்ணி சேர்த்தி நல்லா குக் பண்ணிவிடுவோம். மூடி போட்டுருவோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். தண்ணி சேர்த்தி வேக விடுங்க. பாருங்கள், சிக்கன்லேருந்தும் நமக்கு தண்ணி விட்டுருக்கு. நம்ம வேறு அரை டம்ளருக்கு மேலே தண்ணி சேர்த்திருக்கோம். நல்லா மசால் ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்றத. அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம வந்து அளவு தண்ணி சேர்த்திப்போம். ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டம்ளர் மட்டும் தண்ணி வச்சாவே கரெக்டாக இருக்கும் ஜீரக சம்பாவை பொறுத்த வரைக்கும். நான் இப்போ வந்து ரெண்டு கப்பு வந்துச்சு எனக்கு இந்த கப்பில். ஸோ மூணு கப் நான் தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி கொஞ்சம் அதிகமாக போனாலும் டேஸ்ட் மாறிடுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். தண்ணி மட்டும் மாறிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தான் தண்ணி ஜீரக சம்பாவை பொறுத்த வரைக்கும். அரிசி கொஞ்சம் பழைய அரிசியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாம். இந்த டைமில் மூடி போட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் இதை வேக விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்குன்ட்டு, சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றதை பார்ப்போம். அவ்வளோதான், எயிட்டி பர்சன்டேஜ் கிட்டே வெந்துடுச்சு. நம்ம இப்போ தம் போட்டோம்னா அதில் இன்னும் நல்லாவே குக் ஆகும், நமக்கு இன்னும் சாஃப்டாகிடும் இது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசியை ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். ரொம்ப ஊற வைக்க வேணாம், கால் மணி நேரம் மட்டும்தான் ஊற வச்சுருந்தோம். வெங்காயம் வணங்கினதுக்கு அப்புறமேட்டு ஊற வச்சேன். இந்த டைமில் இப்போ நம்ம அரிசியை சேர்த்திப்போம். இதை நல்லா கிளறி விட்டு மூடி போட்டுருவோம். மேலே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம போட்ட மசாலு, சில்லி பவுடர் எல்லாம் சேர்ந்து அந்த ஆயிலோடு சேர்ந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான், அரிசி ஓரளவுக்கு மேலே வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டோம்னா ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டோம்னா பிரியாணி அருமையாக ரெடி ஆகிடும். நான் தம் போடுறதுக்கு ஒரு பழைய தோசைக்கல் ஒன்று வச்சுருக்கோம். அதை கீழே வச்சுட்டு மேலே குண்டானை வச்சு மூடி போட்டு அது மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. நம்ம அடுப்பில் செய்கிறோம் அப்படின்னோம்னா பிரச்சனையே இல்லைங்க. விறகடுப்பு அப்படிங்கும் போது நம்ம சுற்றி ரிங் கட்டி மேலே வந்து கறி போட்டுருவோம். நம்மலாம் வீட்டில் செய்கிறதுனால இதுதான் நம்மளோட ப்ராசஸ்ஸு. அவ்வளோதான், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் பிரியாணி எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்ட்டு. அப்புறம் இன்னொன்றுங்க, இந்த பிரியாணியில் நான் மேஜர் மிஸ் ஒன்று பண்ணியிருக்கேன். என்னத்தை நான் விட்டேன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உண்மையை சொல்லணும்னா நான் மறந்துட்டேன். ஆனாலுமே பிரியாணி அருமையாக தான் இருந்தது. என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. பாருங்கள், அரிசி பூ மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க, ரெடி. இறக்கிடுவோம். இறக்கிட்டு சாப்பிட்ற வேலையை பார்த்துருவோம். சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். நான் தம் போட்டதில் பாருங்கள், பூ மாதிரி வருதுங்க. நம்ம மசாலெலாம் நல்லா போட்டதுனால உள்ளே ஃபுல்லாக மசாலா இறங்கியிருக்கு. கண்டிப்பாக வீட்டில் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஹோட்டல் பக்கம் போய் பிரியாணி சாப்பிடவே மாட்டீங்க. அப்படியே சாப்பிட்டாலும் அந்த பிரியாணி குறை சொல்லுவீங்க. இதுக்கு வீட்டில் செஞ்சே சாப்பிட்லான்ற ஒரு மைண்ட் செட்டே வந்துடும். அடித்து சொல்கிறேங்க. ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எனக்கு பூஸ்டப்பு. ஸோ எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.